வீரா சீரியல் ப்ரமோ ரிவ்யூ பார்க்கலாம். என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கான எபிசோடுக்கான ப்ரமோவில் பாண்டியன் கொலைக்கான கேஸ் நடக்குது. அதில் மாறனை கூண்டில் ஏற்றி அந்த நீதிபதி கேட்குறாரு. அதுக்கு ஆமாம் நான் தான் ஆக்சிடென்ட் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி மாறன் சொன்னோன்னே சாட்சிக்கார கூப்பிடுறாங்க. சாட்சிக்காரு கூண்டில் ஏறி சொல்ல ஆரம்பிக்கிறாரு. ஆமாம், இவர் அன்னைக்கு நைட்டு காரில் அந்த ரெண்டு பேரையும் இடிச்சிட்டு போனதை நான் பார்த்தேன், திரும்பி பார்க்காம போனார் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி நைட் டயத்தில் நீங்கள் எப்படி பார்த்தீங்க அவர் முகத்தை அப்படின்னு லாயர் கேட்கும்போது, இல்லை நான் கொஞ்சம் தூரத்தில் இவர் இடிச்சிட்டு போய் திரும்பி பார்த்தாரு செத்துட்டாங்களா இல்லையான்னு, அப்போ இவர் முகத்தை நான் தெளிவாக பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி அந்த சாட்சிக்காரு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லை சார், இவர் நினச்சிருந்தா அவர் எங்களை கண்டிப்பாக காப்பாற்றிருக்கலாம். ஆனால் அவங்க உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கும்போது கூட அவர் வண்டியை நிறுத்தாமல் அவர் பட்டு ஸ்பீடாக போயிட்டாரு. கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாத இரக்கம் இல்லாத ஆளாக இருக்காரு அப்படின்னு சொன்னோன்னே, சரி அந்த இடத்துல வேற யாரெல்லாம் இருந்தா அப்படின்னு வக்கீல் கேட்கவும், இல்லை நான் மட்டும்தான் இருந்தேன், நான் தான் ஆக்சிடெண்ட் நடந்தோன்னே உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காங்களேன்னு கத்தி எல்லாரையுமே கூப்பிட்டேன், அதுக்குள்ள அவர் தப்பிச்சு ஓடி போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. வக்கீல் திரும்பவும் சாட்சிக்கார்கிட்ட கேட்குறாரு, இங்கே பாருங்க, நீங்கள் இவர் மேலே ஒரு குற்றம் சுமத்திருக்கீங்க, இவருக்கும் பாண்டியனுக்கும் முன்பகை இருக்கிறதா, அப்படி என்ன முன்பகை இருக்குது அப்படின்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டோன்னே, பாண்டியனை அவர் கொல்றதுக்கு முன்னாடி நான் முத நாள் நைட்டு தான் இங்கே வர்றா உன்னை கொல்லாமல் விடமாட்டேன் அப்படின்னு இவர் அவரை மிரட்டிக்கிட்டு இருந்ததை நானே பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி இப்போ நீங்கள் சொன்னதை கொஞ்சம் சத்தமாக சொல்லுங்கள் அப்படின்னு வக்கீல் சொல்ல, இங்கே பாருடா மவனே உன்னோட சாவு என்னோட கையில் தான் அப்படின்னு சொல்லி நேற்று தான் சார் சொல்லிக்கிட்டு இருந்தார் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, வீரா என்ன இது பணத்தை பத்து லட்சம் வாங்கினதும் இல்லாமல் அவன் சொன்னதே திருப்பி சொல்கிறானே, அப்புறம் ராகவன் எதுக்கு பத்து லட்சம் இவருக்கு கொடுக்கணும், என்ன விஷயமா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் யோசிக்கிறாங்க. மாறன் மேலே சாட்சிக்காரு எல்லா பழியுமே போட்டுடுறாங்க அந்த இடத்துல.